ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான ஜிகே தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ ஜிகேல வந்து பார்த்தோன்னா யூனிட் 2லாம் முடிச்சிட்டோம். இப்போ யூனிட் 3 தான் வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கு. ஸோ யூனிட் 3யை பொறுத்தவரையிலும் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம மேக்ஸிமம் எல்லா டாப்பிக்கும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ முகவரை முடிச்சிட்டோம், அடிப்படை உரிமைகள் முடிச்சிட்டோம், நெறிமுறைப்படுத்தும் வழிகாட்டு நெறிமுறைகள் முடிச்சிட்டோம், அடுத்து மத்திய மாநில உறவுகள் முடித்தோம், இந்திய நீதித்துறை முடிச்சிட்டோம். இப்போது empowerment of women and rights of transgender, அதாவது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் மற்றும் திருநங்கைகளுக்கான உரிமைகள், இதுதான் நம்ம வந்து பெண்டிங்காக இருந்தது. இதையும் பார்த்துட்டோம் அப்படின்னா யூனிட் 3 நம்மளுக்காக முடிஞ்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்காக வந்து முக்கியமான தகவல்களை மட்டும் நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அது படித்தாலே போதுன்ற அளவுக்கு தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். Thank you guys. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, எங்கெங்க பாருங்க. பெண்களை பலவீனமாக பாலினம் என்று சொல்வது அவதூறு, அது பெண் இனத்திற்கும் ஆணினம் இழைத்த அநீதியாகும் என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? காந்தியடிகள். ஓகேங்களா? ஸோ பெண்களை வந்து ஒரு பலவீனமான பாலினம் அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறான விஷயம். அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணினமே சேர்ந்து இழைத்த ஒரு அநீதி அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து காந்தியடிகள். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்று வருமா தெரியல, ஆனால் நான் ஒரு இன்ட்ரடக்ஷனுக்காக கொடுத்துக்கிறேன். ஆனால் சப்போஸ் வேற எதனா ஒரு கூற்று வந்துட்டு கலைஞர் கருணாநிதி அப்படின்னு ஆப்ஷன் இருக்குடானா நீங்கள் பால்மராமல் எடுத்துருங்க. அப்படி கலைஞர் கருணாநிதி இல்லாமல் மு க ஸ்டாலின் ஆன்சர் இருந்தாலும் நீங்கள் எடுத்துருங்க. ஓகேங்களா? ஏன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசு சார்ந்த திட்டங்கள் தான் வந்து நிறைய வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் அது சார்ந்து கேட்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. ஓகேங்களா? அதனால் அதை பார்த்துக்கோங்க. அடுத்து முதல்ல நம்ம ரெண்டு பார்ட்டாக வந்து நம்ம வந்து பிரிக்க போகிறோம். அதாவது பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல சுதந்திரத்துக்கு முன் சுதந்திரத்திற்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டா பிரிச்சு பார்க்க போறோம். அது நம்ம முதல்ல சுதந்திரத்திற்கு முன் பெண்களுக்கு எப்படி எப்படிலாம் அதிகாரங்கள் வந்து வழங்கப்பட்டது, எப்படி எப்படிலாம் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சதிமுறை ஒழிப்பு சட்டம் 1829 பெண்டிங் பிரபு. ஆமாங்க, ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த உடன்கட்டை ஏறும் பழக்கம் வந்து பார்த்தா அப்ப இருந்தது. கணவன் இருந்துட்டானா பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ அதை ராஜாராம் மோகன் ராயோட உந்துதலால 1829 வில்லியம் பெண்டிங் பிரபு தான் வந்து கொண்டு வந்திருப்பாரு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஓகேங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா விதவை மறுமண சட்டம். ஸோ விதவை மறுமண சட்டம் 1856 இயற்றப்பட்டிருக்கும். ஸோ முதல்ல விதவைகள் வந்து உடன்கட்டை ஏறக்கூடாதுன்னு கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் விதவைகள் வந்து மறுமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதில் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றிருப்பார். ராஜாராம் மோகன் ராயோட பங்கும் வந்து அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 1856 இதை கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் பெண்களோட அந்த சமூகத்தினோட நிலை வந்து கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருக்கும். அடுத்து இந்த சாரதா சட்டம். ஸோ சாரதா சட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய சட்டம் 1929. இது மூணுமே ரொம்ப முக்கியங்க. இதுல என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஸோ பெண்களுக்கு வந்து குழந்தை திருமணங்கள் வந்து அப்போ அதிகமாக இருந்திருக்கும். அதனால பெண்களுக்கான திருமண வயதை ஸோ 14 அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயித்த, ஆண்களுக்கு வந்து 15ஆகவும் பெண்களுக்காக 14ஆகவும் நிர்ணயித்த ஒரு சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரதா சட்டம்.
1929 கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய பெண் தலைவர்கள் எல்லாமே இந்த சாரதா சட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் ஆகாம தப்பிச்சு வந்து பெரிய பெரிய சாதனைகளாளர்களாக வந்து மாறி இருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1854 சார்லஸ் வுட் அறிக்கை வந்து என்ன பண்ணிருப்போம், பெண் கல்விக்கு முக்கியத்துவம் அளிச்சிருப்பாங்க. ஸோ பெண்களுக்கான பள்ளிகளை உருவாக்கணும், பெண்களுக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் கல்வின்னு சொல்லிட்டு சொன்ன அறிக்கை எதுன்னு பார்த்தோன்னா 1854 உருவாக்கப்பட்ட சார்லஸ் வுட் அறிக்கை. இது ரொம்ப முக்கியம். இது நம்ம சைக்காலஜியில் நிறைய நம்ம அனலைஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அடுத்து 1874 தனது முதல் பெண்கள் பள்ளியை தொடங்கியவர் கந்துக்கூரி வீரேசலிங்கம். ஓகேங்களா? ஸோ கந்துக்கூரி வீரேசலிங்கம் அப்படின்றவர் தான் முத முதல்ல தன் பெண்களுக்கான ஒரு பள்ளியை வந்து தொடங்கியிருப்பார். இவர் தான் தென்னிந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உரிமைக்காக போராடிய ஒரு முதல் நபராக வந்து அறியப்படுபவர். ஓகேங்களா? ஸோ கந்துக்கூரி வீரேசலிங்கம் அப்படின்றது தான் வந்து இவர் வந்து இது பண்ணியிருப்பாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா 1889 சாரதா சதன், எதுங்க சாரதா சதன் அப்படின்ற அந்த கற்றல் இல்லம், பெண்களுக்கான அந்த விதவை பெண்களுக்கான கற்றல் இல்லத்தை வந்து யார் தொடங்கியிருப்பாங்கன்னா பண்டிதர் ராமாபாய் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தா சுதந்திரத்துக்கு முன்னால பெண்களுக்கான முன்னேற்றத்துக்காக முக்கியமாக அறியப்பட்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? முதல்ல சதி ஒழிப்பு சட்டம் 1829 பெண்டிங் பிரபு, விதவை மறுமண சட்டம் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் 1856, சாரதா சட்டம் 1929, அப்ப திருமண வயதை 14 வந்து மாத்துறாங்க. 1954 சாரதா சுண்ட் அறிக்கை வந்து பெண் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. 1874 முதல் பெண்கள் பள்ளி வந்து யார் தொடங்குறாரு அப்படின்னா கந்துகுரி வீரேசலிங்கம் தான் தொடங்குறாரு. 1889 சாரதா சதன் அப்படின்றது பண்டித ராமாபாய், அதாவது பெண்களுக்கான விதவை பெண்களுக்கான கற்றல் இல்லத்தை வந்து யார் தொடங்குறாங்கன்னா பண்டித ராமாபாய் தான் வந்து தொடங்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது சுதந்திரத்திற்கு பின் பெண்களுக்கான சட்டங்கள். ஸோ சுதந்திரத்துக்கு பிரகாரம் பெண்களுக்கு வந்து என்னென்ன முக்கியத்துவம் கொடுத்து சட்டங்கள் உருவாக்கப்பட்டதுன்னு பார்க்கலாம். அது முதல்ல நம்ம பார்க்க போறது 1947 தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆமாங்க, ஏன்னா இது 1930 1930 வந்து பார்த்தா முத்துலட்சுமி ரெட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறப்ப அப்பவே வந்து என்ன பண்ணுவாங்க, இதுக்கான மசோதா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா அது 1947 வரல பெண்டிங்ல இருந்துட்டு 1947 தான் வந்து பார்த்தா தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அந்த முத்துலட்சுமி ரெட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆவதே நம்ம நீதி கட்சியில பார்த்திருப்போம். அந்த பாயிண்ட் இங்க நான் கொடுக்கல, ஏன்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் பாயிண்ட்டை கொடுத்து notes அதிகமாக்க வேணான்னு நீதி கட்சியில தெளிவாக கொடுத்திருப்பேன். அவங்க பெண்களுக்கான வாக்குரிமையை கொடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் முத்துலட்சுமி ரெட்டி சட்டமன்ற உறுப்பினராக முதல் சட்டமன்ற பெண் சட்டமன்ற உறுப்பினராக மாறி இருப்பாங்க அப்படின்றதை. ஓகேங்களா? ஸோ அதுவும் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல வரக்கூடிய ஒரு பாயிண்ட் தான், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சம வேலைக்கு சம ஊதிய சட்டம். இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ எந்த பாலினமா இருந்தாலும் சம வேலை செய்யறப்ப அதுக்கான சம ஊதியத்தை தான் வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு சம வேலைக்கு சம ஊதிய சட்டம் அப்படின்றது 1976 கொண்டு வந்திருக்கும். அதை பத்தி குறிப்பிடக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா 39A. ஓகேங்களா? 39A விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பத்தி குறிப்பிடுது. குழந்தை திருமண தடை சட்டம் 1978, இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? சரி, ஏன்னா குழந்தை திருமணங்களை வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணாதான் பெண்களுக்கு வந்து அதிகமான வந்து வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அப்பதான் அவங்க கல்லூரி ஒன்றும் படிக்க முடியும், அதுக்கப்புறம் அவங்க எய்மை நோக்கி போக முடியுன்றதுனால குழந்தை திருமண சட்டம் 1978 கொண்டு வரப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுக்கு இது சார்ந்த கேள்விகளுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என குறிப்பிடக்கூடிய விதி 14. ஓகேங்களா? ஸோ சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற விதியின் அடிப்படையில் தான் இந்த சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்ற சட்டத்தை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க 1976ல. அடுத்து இது பாருங்க, பஞ்சாயத்து ராஜ் பெண்களுக்கான இடஒதுக்கீடு. ஸோ பஞ்சாயத்து ராஜ்ல பெண்களுக்கான இடஒதுக்கீடை பத்தி சொல்லக்கூடிய அந்த சட்டப்பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா 243D. ஓகேங்களா? 243D அப்படின்றத வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? அதே போல நகராட்சிகள்ல பெண்களுக்கான இடஒதுக்கீடை பத்தி குறிப்பிடக்கூடியது 243D. ஓகேங்களா? ஸோ அப்போ பஞ்சாயத்து ராஜ்னா டி, நகராட்சிகள்னா டி. இது நல்லா நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 243 தான் வந்து ரெண்டுத்துக்குமே. ஓகேங்களா? ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த 4 கேள்விகள் இருந்து வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஏன்னா சமீப காலங்களில் இப்படிதான் வந்து கொஸ்டின்ஸ் கேட்கப்படுது. விடியல் பயணம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஓகேங்களா? பெண்களுக்கான இலவச பேருந்து விடியல் பயணம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுங்க? மே 2021. மே 2021 வந்து பார்த்தா விடியல் பயணம் வந்து என்ன பண்ணப்பட்டது, தொடங்கப்பட்டது. கலைஞர் மகளிர் உரிமை மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தா பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான். ஸோ செப்டம்பர் 15 2023, அதாவது அறிஞர் அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கு அறிவிக்க போறதா வந்து முதலமைச்சர் வந்து மு.க. ஸ்டாலின் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா பிறந்தநாள் அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. செப்டம்பர் 15 2023 அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கும், தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? நிறைய கேம்ப் நடத்தி நிறைய பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கியிருப்பாங்க. அடுத்து புதுமை பெண் திட்டம். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே வந்து வழங்கப்பட்டிருந்த அந்த மூவலூர் ராமாமிர்தம் அந்த மாதிரி ஸ்கீம்லாம் வந்து இது பண்ணிட்டு புதுமை பெண் திட்டம் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. கல்லூரி சார்ந்த பெண்களுக்கு வந்து மாத ஊக்க ஊதியம் கொடுக்குற போல வந்து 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 கொண்டு வந்திருப்பாங்க. புதுமை பெண் திட்டம் 5/9/2022 வந்து ஸ்டார்ட் பண்ணப்படுது, 2022. ஓகேங்களா? அதே போல தோழி விடுதிகள் என்னும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். அதாவது பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாதுகாப்பாகவும் அவங்க வந்து தங்கக்கூடிய ஒரு ஏற்படுத்தி கொடுக்கணுன்றதுனால தோழி விடுதிகள் அப்படின்ற விடுதியை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த 4 பாயிண்ட் ரொம்ப முக்கியம், இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சுதந்திரத்துக்கு பின் ஒரு ரிவிஷன் கொடுத்தா 1947ல தேவதாசி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்படுது. சம வேலைக்கு சம ஊதிய சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1976, அதை பத்தி சொல்லக்கூடிய விதி 39A. குழந்தை திருமண தடை சட்டம் 1978, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சொல்லக்கூடியது விதி 14. பஞ்சாயத்து ராஜ் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 243D. இது இந்த ரெண்டு வராது, டைப்பிங் மிஸ்டேக். அடுத்து நகராட்சிகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 243D. ஓகேங்களா? ஸோ விடியல் பயணம் மே 2021, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செப்டம்பர் 15 2023, புதுமை பெண் திட்டம் 5/9/2022, தோழி விடுதிகள் திட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பெண் அதிகாரமளித்தலுக்கான பிற செய்திகள் அப்படியே தொகுத்து பார்த்தலாம் பாருங்க. தேசிய பெண்கள் ஆணையம் 1992 ஜனவரி 31 அமைக்கப்பட்டது. ஸோ தேசிய பெண்கள் ஆணையம். ஓகேங்களா? ஸோ மத்திய அரசுல நிறுவப்பட்டக்கூடிய பெண்கள் ஆணையம் வந்து ஜனவரி 31 1992 1992 வந்து என்ன பண்ணப்படுது, நிறுவப்படுது. என்னோட தலைமையகம் எங்க இருக்குன்னா புதுடெல்லியில தான் வந்து இருக்கு. அடுத்து தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம். ஸோ தமிழ்நாடுக்கு தனியாக ஒரு மகளிர் ஆணையத்தை ஏற்படுத்துறாங்க. இப்போ 1993 வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ 92 ஜனவரி 31 மத்திய அரசும், 93 தமிழ்நாடு மகளிர் ஆணையம் வந்து என்ன பண்ணப்படுது, தொடங்கப்படுது. இதன் அடிப்படையில் மகளிருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்ககிட்ட வந்து இவங்க வந்து அதை சரி பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படுத்தி தருவாங்க. அடுத்து இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். ஸோ இந்தியாவோட முதல் பெண், நிறைய பெண்கள் இருக்காங்க. அதாவது சாதிச்ச பெண்கள், அது இந்தியாவோட முதல் ஆளுநர், இந்தியாவோட முதல் பெண் முதலமைச்சர், இந்தியாவோட முதல் பெண் பிரதமர், இந்தியாவோட முதல் போர் விமானி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு இங்கே இது சார்ந்து வரணும் அப்படின்னா இந்தியாவோட முதல் பெண் கல்வி ஆசிரியர் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவோட முதல் பெண்கள் பள்ளியோட முதல் பெண் பள்ளி ஆசிரியர் யாருன்னா சாவித்திரிபாய் பூலே. ஓகேங்களா? ஸோ இவங்க தான் வந்து முதல் பெண் ஆசிரியராக வந்து கருதப்படுறாங்க. அடுத்து உலக மகளிர் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னா மார்ச் 8 அன்னைக்கு வந்து உலக மகளிர் தினம் வந்து கொண்டாடப்படுது. அடுத்து உலக பெண் குழந்தைகள் தினம், உலக பெண் குழந்தைகள் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னா அக்டோபர் 11 அன்னைக்கு தான் வந்து உலக பெண் குழந்தைகள் தினம் வந்து கொண்டாடப்படுது. சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978. ஓகேங்களா? ஸோ 1978 தான் கரெக்ட். நான் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து தவறாக சொல்லியிருப்பேன், அதை நான் திருத்தி கொடுத்துட்டேன். 1978 தான் வந்து பெண்கள் ஆண்டா கொண்டாடப்பட்டிருக்கும். சர்வதேச குழந்தைகள் ஆண்டா 1979 வந்து கொண்டாடி இருப்பாங்க. இது நம்மளுக்கு 8th புக்லேயே வந்து இருக்கும், சோசியல் புக்ல தெளிவாக கொடுத்துருப்பாங்க. 1978ல சர்வதேச பெண்கள் ஆண்டாகும். 1979 வந்து சர்வதேச குழந்தைகள் ஆண்டாகவும் வந்து அனுசரிக்கப்படுது. போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2012ங்க. ஸோ போக்சோனா உங்களுக்கு தெரியும். ஸோ அதாவது மைனராக இருக்கக்கூடிய பெண்களுக்காக ஏற்படக்கூடிய அந்த பாலியல் வன்கொடுமைக்காக பதியப்படக்கூடிய ஒரு சட்டம் தான் வந்து இந்த போக்சோ சட்டம். ஓகேங்களா? ஸோ இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2012. இதுக்கான உதவி மையம் எண் வந்து பார்த்தீங்கன்னா 1098. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு பள்ளியிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ பெயிண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இது கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 1098 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா போக்சோக்கான உதவி மைய அந்த கை எண். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்களவை மாநிலங்களவை பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடை வழங்கிய சட்ட திருத்தம் எது? ஸோ 106வது சட்ட திருத்தம் 2023. 106வது சட்ட திருத்தம் 2023 மூலமா மக்களவை மாநிலங்களவை பெண்களுக்கான இடஒதுக்கீடு 33% இடஒதுக்கீடு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ 106வது சட்ட திருத்தம் மூலமா. ஓகேங்களா? இதை நாரி சக்தி வந்தன் அபியான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அழைப்பாங்க. நாரி சக்தி வந்தன் அபியான் அப்படின்னு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பெண்களுக்கான தேசிய ஆணையம் வந்து ஜனவரி 31 1992ல ஸ்டார்ட் பண்ணப்படுது. தலைமையகம் புதுடெல்லி. தமிழ்நாடு மாநில ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா 1993ல ஸ்டார்ட் பண்றாங்க. இந்தியாவோட முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. உலக மகளிர் தினம் மார்ச் 8, உலக பெண் குழந்தைகள் தினம் அக்டோபர் 11, சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978, போக்சோ சட்டம் 2012ல கொண்டு வராங்க. இதனோட உதவி மையம் வந்து பார்த்தீங்கன்னா 1098. மக்களவை மாநிலங்களில் பெண்களுக்கான 33% இடஒதுக்கீடு வழங்கிய சட்டத்திருத்தம் 106வது சட்டத்திருத்தம் 2023. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம சின்ன டாப்பிக்காக பார்க்கும்போது திருநங்கைகளுக்கான உரிமைகள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதில் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். 2008ஆம் ஆண்டு திருநங்கைகளுக்கான நலக்கொள்கையை உருவாக்கிய முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? 2008ல திருநங்கைகளுக்கான ஒரு நலக்கொள்கையை வந்து உருவாக்கிய முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஸோ கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தா நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அவங்கள வந்து அரவாணிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஸோ அவங்களுக்கான நிறைய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து மாற்றம். ஓகேங்களா? ஸோ அடுத்து திருநங்கைகளுக்கான வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு 1994, 1994ல தான் வந்து திருநங்கைகளுக்கான வாக்களிக்கும் உரிமைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் பண்ணி தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டர் ஐடியை வந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. திருநங்கைகள் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம். ஓகேங்களா? ஸோ அப்போ நாடாளுமன்றத்தில் வந்து திருநங்கைகளுக்கான உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் வந்து 2019 வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, 2019. அடுத்து குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் திருநங்கை ஸ்வப்னா. யாருங்க? குரூப் 4ல தேர்ச்சி பெற்ற முதல் திருநங்கை பேர் வந்து ஸ்வப்னா. முதல் பேராசிரியர், ஸோ முதல் பேராசிரியராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருநங்கை வந்து பார்த்தீங்கன்னா என் ஜென்சி. தமிழகத்தின் முதல் காவல் அதிகாரி பிரித்திகா யாசினி. இவரை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய கேஸ் போட்டு என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க வந்து இவங்களோட உரிமையை வந்து வாங்கியிருப்பாங்க. அதனால இவங்களை பத்தி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? முதல்ல இவங்களை அப்ளை பண்றப்பே வந்து பார்த்தா இவங்களுக்கு வந்து இருந்திருக்காது. இவங்க கேஸ் போட்டு அப்ளை பண்ணி மூன்றாம் பாலினத்தோரில் அப்ளை பண்ண வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து பிசிக்கல் ட்ரைனிங்ல வந்து ஃபெயில் ஆயிருப்பாங்க. மறுபடியும் அதை வந்து கேஸ் போட்டு மறுபடியும் அவங்களுக்கான உரிமைகளை வாங்கி மறுபடியும் என்ன பண்ணியிருப்பாங்க, பிசிக்கல் ட்ரைனிங் வந்து வின் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவல் அதிகாரியா வந்து இவங்க வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க, பிரித்திகா யாசினி. ஸோ மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டவங்க. ஓகேங்களா? அடுத்து முதல் வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா சத்யஸ்ரீ சர்மிளா. ஸோ முதல் திருநங்கை வழக்கறிஞர் வந்து சத்யஸ்ரீ சர்மிளா அப்படின்றவங்க தான். முதல் பயணச்சீட்டு பரிசோதகர். ஓகேங்களா? ஸோ பயணச்சீட்டு பரிசோதகராக வந்து நியமிக்கப்பட்டவங்க சிந்து. ஓகேங்களா? இவங்க எல்லாமே வந்து திருநங்கைகளை வந்து முத முதல்ல வந்து சாதித்து காட்டியவங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நான் முக்கியமானது மட்டும் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஒரு வேகமாக ஒரு ரிவிஷன் மட்டும் கொடுத்துட்றேன். சதி ஒழிப்பு சட்டம் 1929, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால பெண்டிங் பிறப்பு. விதவைகள் மறுமண சட்டம் 1956, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் வந்து முக்கிய பங்கு வகிப்பார். சாரதா சட்டம் 1929 திருமண வயது 14 மாத்துறாங்க. 1954 சாரதா சுழற்கை பெண்களுக்கான கல்விக்கான முக்கியத்துவத்தை கொடுக்குது. 1874 பெண்கள் பள்ளி தொடங்கியவர் வந்து கந்துகுரி வீரேசலிங்கம். 1889 சாரதா சதன் அப்படின்றது வந்து பண்டித ராமாபாயால ஏற்படுத்தப்படுது. 1947 தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம். அடுத்து சமவேலைக்கு சம ஊதிய சட்டம் 1976, இதை பற்றி குறிப்பிடக்கூடிய விதி 39A. குழந்தை திருமண தடை சட்டம் 1978. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் சொல்லக்கூடியது விதி 14. பஞ்சாயத்து ராஜ் பெண்களுக்கான இடஒதுக்கீடு சொல்லக்கூடியது 243D. நகராட்சியில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி சொல்லக்கூடியது 243D. So விடியல் பயணம் மே 2021, கலைஞர் மகளிர் உரிமை தொகை செப்டம்பர் 15 2023, புதுமை பெண் திட்டம் 5/9/2022, தோழி விடுதிகள் வந்து தமிழ்நாட்டில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. தேசிய பெண்கள் ஆணையம் 1992லையும் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மகளிர் ஆணையம் வந்து 1993. இந்தியாவோட முதல் பெண் ஆசிரியர் வந்து சாவித்ரிபாய் புலே. உலக மகளிர் தினம் மார்ச் 8, உலக பெண் குழந்தைகள் தினம் அக்டோபர் 11, சர்வதேச பெண்கள் ஆண்டு 1978, போக்சோ சட்டம் வந்து 2012, அதனோட உதய மையம் வந்து பார்த்தீங்கன்னா 1098. ஸோ மக்களவை மாநிலம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 30% வாங்கிய சட்டத்திருத்தம் 106வது சட்டத்திருத்தம் 2023, நாரசக்தி வந்து அபியான் அப்படின்னு அதை அழைப்பாங்க. ஸோ 2008 தான் திருநங்கைகளுக்கான ஒரு நலக்கொள்கை உருவாக்கிய முதல் மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. திருநங்கைகளுக்கு வாக்களிக்கும் உரிமை வந்து 1994, திருநங்கைகள் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 2019 கொண்டு வரப்படுது. ஸோ குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் திருநங்கை ஸ்வப்னா, முதல் பேராசிரியர் திருநங்கை வந்து எஸ் ஜென்சி, தமிழகத்தின் முதல் காவல் அதிகாரி வந்து பிரித்திகா யாஷினி, முதல் வழக்கறிஞர் சத்யஸ்ரீ ஷர்மிளா, முதல் பயணச்சீட்டு பரிசோதகர் சிந்து. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதோட நம்ம யூனிட் 3 வந்து நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து யூனிட் 4 நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ வேகமாக உங்களுக்கு ஜிகே வந்து முடிச்சு கொடுக்குமோ முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்லி சைக்காலஜி மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ thank you guys. வாங்க நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் கூட ரெடியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Thank you guys.